அனைவருக்கும் வணக்கம். பெரியவங்க நம்மளை வாழ்த்தும் பொழுது 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க. 16 அப்படின்றது 16 வகையான செல்வங்களை குறிக்குது. வாழ்க்கையில நமக்கு வழிகாட்டக்கூடிய கல்வி, நீண்ட ஆயுள், நம்பிக்கைக்குரிய நண்பர்கள், வாழ்க்கைக்கு தேவையான செல்வம், உழைப்புக்கு தேவையான ஊதியம், நோயற்ற வாழ்வு, எதற்கும் கலங்காத மன வலிமை, அன்புள்ள கணவன் மனைவி, அறிவு, ஒழுக்கம், ஆற்றல் கொண்ட குழந்தைகள், மென்மேலும் வளரக்கூடிய புகழ், மாறாத வார்த்தை, தடங்களில்லாத வாழ்க்கை, வருவாயை சிக்கனமாக செலவழித்து சேமிப்பை அதிகரிக்கும் பண்பு, திறமையான குடும்ப நிர்வாகம், நமக்கு உதவக்கூடிய பெரும் மக்களின் தொடர்பு, பிற உயிர்களிடம் அன்பு செலுத்துதல். இந்த 16 பெற்று வாழ்ந்தாலே பெருவாழ்வு வாழ முடியும் அப்படின்றது தான் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க. செல்வம் அப்படின்றது பணத்தை மட்டும் குறிக்காதுங்க, எல்லாத்தையும் தான் குறிக்குது. நன்றி.